GK நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல இந்திய அரசியலமைப்பு பற்றிய முக்கிய 10 கேள்வி பதில்களை தெரிந்து கொண்டு TNPSC-யில் தேர்ச்சி பெறுங்கள். கேள்வி 1. இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவில் அடிப்படை உரிமைகள், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பற்றி விவரிக்கப்பட்டுள்ளது? ஏ பிரிவு 1, பி பிரிவு 2, சி பிரிவு 3, டி பிரிவு 4. சரியான பதில் பிரிவு 3. கேள்வி 2. அரசியலமைப்பின் எந்த விதி அடிப்படை உரிமை பற்றி பேசுகிறது? ஏ விதி 14, பி விதி 19, சி விதி 21, டி விதி 32. சரியான பதில் விதி 14. கேள்வி 3. இந்திய அரசியலமைப்புச் சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் எது? ஏ ஜனவரி 26, 1950, பி ஆகஸ்ட் 15, 1947, சி நவம்பர் 26, 1949, டி ஜனவரி 1, 1951. சரியான பதில் நவம்பர் 26, 1949. கேள்வி 4. மாநில அரசின் நிர்வாகத் தலைவர் யார்? ஏ முதலமைச்சர், பி குடியரசுத் தலைவர், சி ஆளுநர், டி தலைமைச் செயலாளர். சரியான பதில் ஆளுநர். கேள்வி 5. இந்திய குடியரசுத் தலைவராக ஆவதற்கு குறைந்தபட்ச வயது என்ன? ஏ 25 வயது, பி 30 வயது, சி 35 வயது, டி 40 வயது. சரியான பதில் 35 வயது. கேள்வி 6. அடிப்படை கடமைகள், ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், இந்திய அரசியலமைப்பில் எந்த நாட்டு அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது? A America, B Canada, C Russia பழைய சோவியத் யூனியன், டி அயர்லாந்து. சரியான பதில் ரஷ்யா பழைய சோவியத் யூனியன். கேள்வி 7. நாடாளுமன்ற அரசாங்க முறை எந்த நாட்டிலிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது? A America, B Britain, C Germany, D Australia.
சரியான பதில் பிரிட்டன். கேள்வி 8. ஆரம்பத்தில் இந்திய குடிமக்களுக்கு வழங்கப்பட்ட அடிப்படை உரிமைகள் எத்தனை? ஏ 6, பி 7, சி 8, டி 9. சரியான பதில் 7.
கேள்வி 9. இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவின் டிராஃப்டிங் கமிட்டி தலைவர் யார்? A doctor Rajendra Prasad, B Jawaharlal Nehru, C Sardar Vallabhbhai Patel, D doctor B R. Ambedkar. சரியான பதில் டாக்டர் BR Ambedkar.
கேள்வி 10. எந்த அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலம் அமெண்ட்மெண்ட் மதச்சார்பின்மை செக்யுலர் என்ற சொல் முகவுரையில் சேர்க்கப்பட்டது? ஏ 42வது திருத்தம் 1976, பி 44வது திருத்தம் 1978, சி 86வது திருத்தம் 2002, டி 73வது திருத்தம் 1992. சரியான பதில் 42வது திருத்தம் 1976.
நண்பர்களே, இந்த 10 கேள்விக்கு எத்தனை பதில் உங்களுக்கு தெரியும்? கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணி நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற உங்களின் பொது அறிவை ஜிகேவை அதிகரிக்க தினமும் புதிய வீடியோக்களை பார்க்க தமிழ் அறிவு GK சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தவும். Thanks for வாட்சிங்.